Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். மறுபடியும் நம்முடைய அதிசய மனிதர் முருகப்பெருமானோட ஒரு இன்டர்வியூ. இது ஒரு முக்கியமான இன்டர்வியூ. கண்டிப்பாக முழுமையாக வீடியோ வந்து நீங்க பாருங்க. உங்களுக்கு தீராத பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க உங்ககிட்ட வர்றவங்ககிட்ட நீங்க சொல்றது வந்து முன்னோர்களை வழிபடுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம்
எப்போதுமே பொதுவாக பார்த்தீங்கன்னா தந்தை வழி தெய்வத்தை தான் நாம வந்து வணங்கிட்டு இருப்போம். நீங்க வந்து எட்டு ஊருக்கு நீங்க போங்க, அந்த தாய் வழி தெய்வத்தையும் வணங்குங்க, தந்தை வழி தெய்வத்தையும் நீங்க வணங்குங்க அப்படின்னு சொல்றீங்க. அது எப்படி சாத்தியம் இப்ப இருக்க சூழ்நிலையில?
இப்ப இருக்கிற சூழ்நிலை சாத்தியம் இல்லைதான். ஏன்னா தந்தையினுடைய தந்தை வழி தெய்வத்தை தான் குலதெய்வமா எல்லாருமே வழிபடுறாங்க, காலங்காலமா கும்பிட்றாங்க. அப்போ குலதெய்வத்தை கரெக்டாக கும்பிட்டா அவங்களுக்கு பிரச்சனை வர வேண்டிய வேலை இல்லை, இவ்வளோ இன்னல்களை சந்திக்க வேண்டிய வேலையும் கிடையாது.
ம்
அதே மாதிரி உறவு உணவே மருந்து உறவே கடவுள்னு சொல்லிட்டான். இந்த கிரகங்களும் பிரபஞ்சமும் தான் நம்மளை இயக்குது, படைச்சிருக்குன்னே சொன்னேன். அப்போ நம்ம முன்னோர்களை வழிபடுன்னு சொன்னாலே நீ கிரகத்தை வழிபடுன்னு சொல்றேன், அப்போ பிரபஞ்சம்ங்கிற இயற்கையை வழிபடுன்னு சொல்றேன்.
ம்
இயற்கையின் திருவிழா தான் தமிழன் திருவிழா, தை திருநாள், தமிழர் திருநாள்.
ம்
இயற்கை எய்தியவனின் திருவிழா தான் கோயில் திருவிழா.
ஓ சூப்பர்.
அப்போ உங்களுக்கு அந்த உறவுகள் சார்ந்த திருவிழாவுக்கு போறாங்க. கிராம தெய்வத்துக்கு பேரு தேவதைன்னு பேர்.
ம்
அப்போ அந்த தேவதைகள் எங்க இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா வனங்களில் வசிக்கும். அப்ப அந்த வனம் தான் நம்மளை படைச்சு.
ம்
இந்த இயற்கை என்பது வனம். இந்த இயற்கையின் பெ பெரிய கொடை மனிதன்.
ம்
அப்போ உங்களுக்கு இந்த இயற்கை படைச்சதுல இயற்கை எய்தியவன் நீ செத்தவன்னு சொல்றான். படைச்சவன்கிட்ட போயிருக்கான்டா, தாய் தகப்பங்கிட்ட போயிருக்கான், தாய் தந்தைகிட்ட பேண்ட. அதான் சொல்றேன்ல, எங்க அப்பா பிறந்துட்டாரு, எங்க மாமா பிறந்துட்டாருன மாதிரி அவங்க குழந்தைங்க நான் மறுபடியும் பிறந்துருவோம். அதனாலதான் இயற்கையில நீங்க ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இயற்கையில எய்திட்டாரு, இயற்கை அடைஞ்சிட்டாருன்னு சொல்றீங்க. அதே மாதிரி ஒரு கோயில் கோபுர கலசத்துல நவதானியம் வைப்பீங்க. கோயில் கோபுர கலசத்துல நவதானியம், கிரகங்களுக்கும் நவதானியம். அதே மாதிரி இயற்கையிலிருந்து தான் சக்தி எடுத்து கருவறையில இறக்கிறீங்க.
ம்
இறைவன் வாழும் இடம் கருவறை, குழந்தை தணிக்கும் இடம் கருவறை. அப்ப குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுங்கிறீங்க.
ம்
அப்போ தெய்வம் தான் தெய்வம் குழந்தையா பிறக்குது, என் முன்னோர்கள் மறுபடியும் பிறக்கிறாங்கன்னு ஏத்துக்கிறீங்க.
ம் ம்
அப்போ அதுல தாய் வழி தகப்பன் வழியில் உள்ள எல்லா ஜீன்களும் உனக்கு இருக்கு இல்லையா?
ம்
அப்போ அந்த வழியில் உள்ள இதை வணங்கும் போதுதான் உனக்கு முழுமை பெறும். ஒரு குழந்தைக்கு ஏதாவது ஒரு குறை இருந்தா நம்மளால தாங்க முடியுமா?
ம்
ஒரு அதே மாதிரிதான் உடனே சொல்லிடுவான் ஜாதகத்துல. இந்த மாதிரி எட்டு வழிங்கிறது சீர் அப்படின்னா நம்மளை சீர்படுத்துறது.
ஓ
ஒரு வீடுன்னா எட்டு திக்கு இருக்கு. இப்போ ஒரு கோயில்ல வந்து பீடம் கட்டியிருப்பாங்க. நான் என் வீட்டுக்குள்ள ஒரு ஐம்பது பேரை வச்சு பூட்டி வச்சிடறேன். வெளியிருந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற ஐம்பது பேர் தருவாங்களா, வீடு தெரியுமா?
வீடு தான் தெரியும்.
வீடு தான் தெரியும். அதே மாதிரி ஒரு சிலையை பார்த்தீங்கன்னா அந்த சிலை மட்டும்தான் தெரியும், உள்ள இருக்கிற ஒளி தெரியாது. நல்லா பார்த்துக்குங்க. கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு அந்த சாமிக்கு கண் திறக்கும் போது கண்ணாடி வைப்பாங்க, கண்ணாடி உடையும்.
ம்
அப்போ அது உள்ள ஒவ்வொரு தலைமுறைக்கும் கிட்டத்தட்ட எட்டு அப்படிங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு தலைமுறைக்கு ஐநூத்தி பன்னிரெண்டு குடும்பத்தினுடைய உயிர் ஒளி வடிவில் இருக்குங்க.
ம்
ஐநூத்தி பன்னிரெண்டு குடும்பம். அதனாலதான் அந்த நம்ம நெல்லை மாவட்டத்துல எல்லாம் டேய் பூடம் அறிஞ்சு சாமியாடு, அந்த பீடம் தெரிஞ்சு நீ சாமியாடு.
ம் ஆமாம்,
அதே மாதிரி டேய் பேச தெரிஞ்சு பேசு, உணர்ந்து பேசு, இங்க என்ன இருக்குன்னு முதல்ல அறிஞ்சு பேசு, இதெல்லாமே சொல்லுவான்.
ம்
அத்தனை பேரும் அறிவார்ந்த பெருமக்கள். கண்மூடித்தனமான பக்தி இறைவன் ஒருபோதும் ஏற்பதில்லை. கண் மூடிட்டா இருள் தான், கண் மூடிட்டா இருள் தான். ஆனா ஒளி தான். அதாவது அறிவொளி இயக்கம். அறிவொளிங்கிறது என்னது? கல்லாதவனை படிக்க வைக்கிறது கொண்டு வந்தது இந்த வயசானவங்களை. காமராஜர் கல்வி அறிவு அப்படிங்கிற கல்விங்கிற ஒளியை கொண்டு வந்தார். நம்ம நமக்கு தெரிஞ்ச அறியாமைங்கிற இருளை போக்கணும்னு முயற்சி பண்றோம், அவ்வளவுதான். அப்போ இறைவன் அப்படிங்கிறது அறிவுபூர்வமா உணர்ந்தா அதுல உனக்கு இருக்கும். இதனாலதான் பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு. நீ கல்ல கடவுளை பார்க்காத, உள்ள என்ன இருக்குன்னு பாரு, அதுதான் அறிவு. நம்ம உடம்புல எண்ணற்ற அணுக்கள் இருக்கு, அத்தனையும் நீங்க டிஎன்ஏல கண்டுபிடிச்சிருவீங்க. உன்னுடைய அணுக்கள் வந்து வீரியமா இருக்கா இல்லையாங்கிற இதை வச்சு கண்டுபிடிச்சிடுறீங்க. அறிவை கண்டுபிடிங்க. அறிவுக்கு உருவம் கிடையாது. அதனாலதான் முருகன் அவ்வளவு சிறப்பா பேசுவேன். முருகன் இந்த உலகத்தையே ஆள்வது அறிவு, அவன் தான் முருகன். முருகனை ஒரு உணர்ந்தவன் ஒருபோதும் தவறு செய்வதில்லை. இந்த அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் சொல்ற இடத்துல முருகன் இல்லை. ஏன்னா முருகன் அனைத்தையும் எப்படி சிவன் ஒன்றும் வேண்டான்னு கைலாயத்தில் அப்படி இப்படி இரு ஒன்றும் வேண்டான்னு திறந்தாருன்னு சொல்றியோ, அதே மாதிரி முருகன் அனைத்தையும் திறந்து மலையில கோவணத்தை கட்டிட்டு தான் நிற்பார். அப்போ அறிவார்ந்த பெருமக்கள் எதையும் விரும்புவதில்லைங்கிறான். அவ்வளவு உயரத்துக்கு போவான், மலை அளவுக்கு உயர்வாங்கிறான். அறிவின் நவ பாசானத்தையும் மருந்தா மாத்த முடியுங்கிறாங்க அறிவு. ஒன்பது வகை விஷமும் மருந்தா மாத்தக்கூடிய அறிவு உன்ட்ட இருக்கு. அப்போ அவ்வளவு பெரிய விஷயத்துக்கு நான் எட்டு ஊர் போக சொல்றேன்னா எட்டு திக்கு நான் வாஸ்து பார்க்கறேன். இப்ப பாரு, இன்னைக்கும் வாஸ்து சொல்ற ஆள் இருக்கு. எட்டு திக்கு நம்ம உலகத்துல இருக்கு பிரபஞ்சம். அப்போ உங்களை படைச்சவங்கிட்ட தான் நான் உன்னை படைத்தவன் இயற்கை எழுதினார். இயற்கைக்கு நீ திதி தர்ப்பணம் குடிப்பியா? கிடையாது.
கிடையாது.
நம்மளை படைச்சவன் இயற்கையில நீ வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகுது, சந்திரன் தேஞ்சி அழியுது. அப்போ அந்த நேரத்துல அந்த பூசணிக்கு அதெல்லாம் சாப்பிட்டு உன்னை பார்த்துக்கன்னு தான் சொல்றான் அறிவு. நீ அப்பவும் ஏன் அப்போ சூரியனுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறியா? இல்லை, சூரியன் அப்பா தாத்தா, தந்தைக்கு தந்தை சூரியன். திதி தர்ப்பணங்கிறது ஏமாற்று வேலை, பரிகாரம் ஏமாற்று வேலை. இப்படி பரிகாரங்கிற பேர்ல உலகத்தை மொத்தமே ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கான். இந்த காளஹஸ்தி போங்க, காளஹஸ்தி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு கேது தோஷ பரிகாரம்னு சொல்லிடுவோம். ராகு கேது தோஷ பரிகாரத்துக்கு இந்த காளஹஸ்தி போயிட்டீங்கன்னா நீங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினா ஒரு முந்நூறு பேரை முதல்ல ஒரு லைன் அனுப்புவோம். மீதி அத்தனை பேர் வெளியில காத்து கிடக்கணும் தாய் மாதிரி. அந்த முந்நூறு பேர் அந்த முந்நூறு பேர்த்துக்கும் அங்கிருந்து மைக்கில் ஒரு குரல் வரும். ரெண்டு நாகத்தை கொடுத்துருவான், இலையை கொடுத்துட்டு ஒரு விளக்கை கொடுத்துட்டு கொஞ்சம் அரிசி. அவன் சொல்லும் போதெல்லாம் தலையில அள்ளி போட்டுக்கணும், வாக்கரிசி மாதிரி போட்டு கடைசியில் அந்த பாம்பை கொண்டு போய் அதில் போடணும். இது ஒரு குரூப். அடுத்து இல்ல, அது ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டினா அதுக்கப்புறம் ஒரு ஐயாயிரம் கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு நூறு பேரை மட்டும் அனுப்புவான்.
ஃபீஸை சொல்ல போட்டுட்டீங்க. அதுக்கு இரநூத்தி எண்பது ரூபா நான் முதல்ல போயிடணும். ம்
நீங்க ஒரு பத்தாயிரம் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு அஞ்சு பேர்த்த மட்டும் அனுப்புவான். தனிப்பட்ட முறையில் அவனை கேட்கறத கொடுத்தீங்கன்னா தனியா ஒருத்தன் மட்டும் வருவான். அங்க பரிகாரம் நடக்குதா இல்லை கொள்ளை நடக்குதானே தெரியல. பரிகாரம் என்பது ஏன் அவ்வளவு இறை தொண்டு என்பது மக்கள் தொண்டு, மகேசன் தொண்டு. அப்படி பரிகாரம் பண்றதா இருந்தா இலவசமா பண்ணு. நீ என்ன கேள்வி கேட்கறல்ல, இலவசமா சொல்லுவியான்னு? நீ இலவசமா பண்ணுவியா?
ம் ம் ம்
ஒன்னே ஒண்ணுதாங்க, கோயிலுக்கு போகும்போது வெளியில தட்டேந்திட்டு யார் இருப்பான்னா பிச்சைக்காரன் இருப்பான். உள்ள போனீங்கன்னா தட்டேந்திட்டு ஒருத்தர் இருப்பார்.
ம்
இறைவனை நீங்க பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டம், இடையில ரெண்டு பேரை தாண்டணும்.
எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் நான் வந்து போனேன். நான் காளஹஸ்தி போக சொன்னாங்க. போன இரநூத்தி ஐம்பது ரூபா ஃபீஸ், அங்கே நீங்கள் ஸ்டே பண்ணணுன்னாங்க. நான் ஒரு மூணு பேர் நாங்கள் போனோம். ஒர்க் பண்ணுற கூட ஒரு மேடம் இருந்தாங்க, அவங்க வந்தாங்க, என்னோட தம்பி, மொத்தம் மூணு பேர் நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு தங்கி இரநூத்தம்பது ரூபா பூஜைலாம் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா குழந்தைலாம் நிற்கல.
ம்
இந்த உண்மையில நீங்கள் சொல்ற மாதிரி பரிகாரன்றது வந்து சும்மா தான் இல்லை.
அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு ராகு தசை வந்ததுன்னா உடனே
இல்லை குழந்தை நிற்கல, இப்போ திருமண தடைன்னா இப்போ அந்த கோயில் இந்த கோயில் போக சொல்கிறாங்க இல்லையா?
இல்ல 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 அதாவது அறிவுபூர்வமா யோசிக்கணும்னு சொல்றேன். இப்ப ராகு தசை உனக்கு நடக்குது அப்படின்னா ராகு கேதுக்குள்ள கால சர்ப்ப தோஷம். இந்த காலமானவர்கள் தான் சர்ப்பம்னா அதைத்தான் சனினா முன்னோர்கள்னு சொன்னேன்.
ம் ம்
ஆத்மகாரகன், பித்துர்காரகன், கர்மகாரகன், சனினா சனி ரிவேட்ஸ், எட்டாம் நம்பர் ரிவேட்ஸ், நமக்கு நமக்கு முன்னாடி படைக்கப்பட்டவர்கள். அவங்க இயற்கையில தான் இருக்காங்க. அந்த இயற்கையில தான் கோபுர கலசத்துல வச்சு இறைவனா இறக்கியிருக்கான். அவனை அறிவுபூர்வமா உணருன்னு சொல்றேன். உன் அணுக்கள் அவன் உடம்புல நிறைஞ்சிருக்கான். அதனாலதான் சிவன் மேனி எங்கும் விபூதியை பூசுறான்னு சொன்னேன். அப்போ உனக்கு அந்த கன்சீவா இருக்கும்போது அந்த விபூதியை தான் சாப்பிடும். அப்போ ராகு உனக்கு அப்போ அந்த இடத்துல ராகு அப்படின்னா நிழல்னு சொல்லிடுறேன்.
ம்
அப்போ ராகு கேதுக்குள்ள மாட்டிடுச்சா கால சர்ப்பு தோஷம், பித்ரு தோஷம், திலகோமம் அப்படி நிறைய இருக்கு. அப்போ இறந்தவனால் எந்த பாதிப்பும், அவன் தான் இறைவன். நம்மளை படைச்சவன் எப்படிங்க பேயாக முடியும்?
ம் ம்
அப்படி பார்த்தா இந்த இயற்கை பேய், கிரகங்கள் பேய், படைத்தவன் ஒருபோதும் நம்மளை உருவாக்குனவன் எப்படிங்க மொத்த சக்தியும் கொடுத்து வச்சிருக்காங்க. அதனாலதான் வெளிநாட்டுக்காரன் நம்மளை மதிக்க மாட்டேன், மற்ற மதத்துக்காரன் நம்மளை மதிக்க மாட்டேன், கேவலமா பாக்குறான்.
ம்
படித்தவர்கள் ஜோதிடத்தை, ஜோதிடர்களையும் ஆன்மீகவாதிகளையும் எங்கே நம்புறானா? நான் சாமியார்னு ஏன் சொல்ல மாட்டேன் அப்படின்னா, நான் தொண்டன் பக்தன், என் தாயும் தந்தையுமே இறைவன், என் முன்னோர்கள் என் என் தாய் தந்தை குரு, அதற்கு முன்னோர்கள் என் தாய் தந்தை, அதுக்கும் முன்னாடி உள்ளவங்களாம் எனக்கு தெய்வம்.
ம்
என்னை படைத்தவர்கள் தெய்வம், இறைவன், குருங்க. நான் தொண்டன், பக்தன், பிள்ளை, அவ்வளவுதான். நான் எனக்கு பக்தனாவே தொண்டனாவே இருந்துட்டு போயிடுறேன். இறை தொண்டு பெருந்தொண்டு. சாமியார் தொண்டுன்னு எங்கேயும் இல்லையே, எந்த சாமியாருக்கும் சிலை இல்லை.
ம்
ஆனா இறை தொண்டு செய்தவன் புகழ் இருக்கு. அதாவது ஒவ்வொரு மரத்திலையும் ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு அணுக்கள்லையும் ஜாதி இருக்கு. ஜாதிகள் இல்லை அடி பாப்பா பாரதியார். பாரதியார் இருந்தாருன்னா என்னுடைய கருத்தா இருந்தா ஐயா அது இல்லையா? ஜாதிகள் இல்லையடி பாப்பா இல்ல, ஜாதிகளில் உயர்வு தாழ்வு இல்லையடி பாப்பா.
ம்
நான் தான் உயர்குலம் என்று சொல்பவன் மடையன் முட்டாள். அதை நான் ஏற்கிறேன். இல்லையடி பார்ப்பாவை நான் மறுக்கிறேன். ஏன்னா என்னுடைய அணுக்கள்லையும் மாறுபாடு இருக்கு. ஒவ்வொரு பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை பிரபஞ்சத்தில் அத்தனையிலையும் பாகுபாடு பிரிவு இருக்கு.
ரத்தத்திலே இருக்குது.
அதில் உள்ள நன்மை தீமை அறியுங்கிறேன்.
ம்
உனக்கு தேவையா அதை எடு, தேவையில்லாத எடுக்காத. பாம்பு பிடிக்க தெரிஞ்சவனுக்கு அது தெரியும், பல்லு புடுங்க தெரிஞ்சவனுக்கு பல்லு புடுங்க தெரியும். வைத்தியத்திலேயே எத்தனை முறை இருக்கு, கல்வியில எத்தனை முறை இருக்கு, எத்தனை உலகத்திலையும் பிரிவு இருக்கு. இதில் நான் உயர்ந்தவன் பாராட்டுவது தப்பு. குலம் அப்படிங்கிறது இப்போ நான் ஏன் நான் பிறந்த ஊர்ல தெய்வங்கள் இருக்கும், அதே என் குலத்தை சார்ந்தவன் பக்கத்துல இருப்பான், என் ஜாதியை சேர்ந்தவன் பக்கத்து ஊர்ல இருப்பான். அவன் இந்த ஊருக்கு வரி கொடுக்க முடியாது. ஏன்னா இது என் முன்னோர். அந்த பீடத்துல இருக்கிறவன் பூரா என் முன்னோர். அப்போ பக்கத்து ஊருக்கு போகும்போது அவன் முன்னோர். அடையாளம் அது. அரச மரம் இங்கேயும் இருக்கும், பக்கத்தூர்லயும் இருக்கும், வேப்ப மரம் இங்கேயும் இருக்கும், பக்கத்தூர்லயும். ஆனா நான் பிறந்த பூமியில தான் எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அதுக்கு கொடுத்த அடையாளம். நீ என்ன முருங்கை மரம்னு சொல்றியா சொல்லு, கத்தாலன்னு சொல்றியா சொல்லு, அது அதுவா நான் இருந்துட்டு போறேன். அதுல நான் நான் உயர்ந்தவன்னு சொல்லலை. எனக்குள்ள இருக்கிற நன்மை தீமையை நீ எடுத்துக்க, உனக்கு அறிவு இருக்கு. உயர்குலம் தாழ்குலம் பேசுபவன் மடையன். ஜாதி அடிப்படையை தெரிந்து கொள்பவன் உன் குலத்தின் அடையாளம். அது தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். காலம் அழியும் வரை ஜாதி அழியாது, பிரிவுகள் அழியாது. அது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னா அது முட்டாள்தனம்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி பரிகாரன்ற பேர்ல தான் காளஹஸ்தி போங்க, திருச்செந்தூர் போங்க, பழனி போங்க, இப்படி எல்லா கோயில்களுமே
இல்லைங்க. இப்போ சனி தசை நடக்கும் இல்ல, சனி தசை நடக்கும்போது சனினா ஏற்கனவே சொல்லிட்டேன், கீரையில வந்து அயன் சத்து அதிகமா இருக்கும்.
உண்மையாவே பார்த்த விடயங்கள் அதுதான்.
கீரையை அப்படியே சாப்பிட்டோம்னா ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவான். ஏன்னா கீரை மரத்து மேல ஏறுறீங்கன்னா உடஞ்சிரும், அயனை வளைக்கவே முடியாது. நெருப்புல தான் உருக்க முடியும். அப்போ நெருப்புல தான் உங்களுக்கு இரும்பு மெல்ட் ஆகும். அந்த மாதிரி கீரையில இருக்கிற அயன் உடையுது அப்படின்னா நெருப்பு அதிகமா இருக்கு, பித்தம் அதிகமா இருக்கு, அஜீரண ஹீட் அதிகமா இருந்தால் அஜீரண கோளாறு வந்துடும். அப்போ அதனால அவன் என்ன சொல்றான், சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீர் அகம், பெருங்காயம், இது பித்தத்தை போக்கும். அப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி கிருமிகளை கொல்லும். உப்பு நெகட்டிவை வெளியே தள்ளும், உப்பு நெகட்டிவை வெளியே தள்ளும். ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு அதை வடிகட்டி ஃபில்டர் பண்ணி கொடுக்கும். அப்போ சனி தசை நடக்கும்போது எப்படி இருக்கும்னா, அளவுக்கு அதிகமான கதிர்வீச்சுல அங்க நிறைய ஹீட் இருக்கும். சனின்னா என்ன சொல்லுவாங்கன்னா கல்லு சனி, மலை சனி. அப்போ சனியினுடைய கதிர்வீச்சு எங்க அதிகமா இருக்கும்? மலை மேல இருக்கும். அப்போ நீ மலையில சனி தசை நடக்கிறவன், சனி உச்சமா இருக்கிறவன், நீச்சமா இருக்கிறவன் போ, செவ்வாய் நீச்சமா இருக்கிறவன் போ, உச்சமா இருக்கிறவன் போனீங்கன்னா செத்துருவே. இல்லைன்னா உன் குடும்பத்துல வேற எவனையாவது இளைய சகோதரன், சகோதரி, சித்தப்பா, சித்தி, இவந்த காரகத்துவம் உனக்கு அது எந்த பார்வையில இருக்கோ அவனை அடிச்சிடும். சொத்து செவ்வாய்ங்கிற நிலபலம் சம்பந்தப்பட்டது, மாங்கல்யம் சம்பந்தப்பட்டது, உன்னையே கொன்னுடும். அப்போ அதாவது அந்தந்த கதிர்வீச்சு விழுகிற இடத்துல மன்னர்கள் பல குருமார்களின் அறிவுரை கேட்டு கட்டிய கோயில்.
பல குருமார்கள் எப்பா இங்க இந்த கதிர்வீச்சு அதிகமா இருக்கு, ஏன் சூரியனுடைய கதிர்வீச்சு விழுகிற இடம் தான் உங்களுக்கு தில்லை நடராஜர். உனக்கு சூரியன் நீச்சமா நீ அங்க போ. துலா லக்கணத்துக்காரமா உனக்கு லக்கணத்துல சூரியன் நீச்சமா நீ தில்லை நடராஜன் கோயிலுக்கு போ. அங்க புதன் அதுலயே உனக்கு அயனும் வந்துரும், சனி உச்சம், அங்க உனக்கு ஹீட் இருக்கு, ஹீட்டை விலைக்கு அந்த அயனை தரக்கூடிய புதனுடைய கோளும் அதுல சேர்ந்து விடும். புதனினுடைய கோள் என்னைக்குமே, புதன்னா மர்மம், ஆறாம் இடம். புதன் என்னைக்குமே மர்மம், டபுள் இதை காட்டும். அதனாலதான் அங்க இன்னைக்கும் அப்படியே, ஏன்னா சூரியனுடைய கதிர்வீச்சும் இருக்கும், புதனுடைய கதிர்வீச்சும் இருக்கும். எங்கெல்லாம் சூரியனின் ஒளி இருக்கோ அங்கெல்லாம் சிவனுடைய கோயில் இருக்கும். அதே மாதிரி எங்கெல்லாம் சனியினுடைய கதிர்வீச்சு இருக்கோ அங்கெல்லாம் சனீஸ்வரன் இந்த மாதிரி கோயில் இருக்கும். ராகுவினுடைய க வந்து நிழல் அப்படிங்கிறதுனால ராகுன்னா உங்களுக்கு காற்று, வாய்வு. அப்போ கெட்ட காற்று நமக்கு உடம்புல நோய் நொடி ஒரு மாதிரி ஸ்கிசி டிசீஸ் வந்துருச்சுன்னா நீ காளகஸ்தி போனேன்னா அந்த காற்றை சுவாசிச்சின்னா உனக்கு அந்த கெட்ட கிருமி அழியும். அப்ப நீ மலைக்கே விட மாட்ட. யாரு அந்த காட்டுக்குள்ள வசிச்சார் அவர் கண்ணப்ப நாயனார். ஒரு கண்ணு போனா கண்ணையே கொடுத்தான் சிவனுக்கு அப்படின்னா அறிவு இல்ல, அறிவு கண் வேலை செய்யாதவனுக்கு அந்த அறிவு கண் வேலை செய்யும். கெட்டது உன்னை விட்டு விலகும், மலையில ஏறுன்னு சொன்னா மண்டையில அரிசியை தூவி சாவுன்னு போடுற. நம்மளுடைய அறிவுங்கிறது கண்ணுங்க, மூன்றாம் கண். சிவனின் நெற்றி கண்ணில் பிறந்தவன்னா சூரியனின் சூரியனால் இந்த உலகம் இயங்குது. சூரியனால் படைக்கப்பட்ட முருகன் அறிவின் கண், அவன் தான் மனிதன். சூரியனின் பிள்ளை நம்ம, நமக்கு அப்ப சூரியன் ஜாதகத்துல, அவ்வளவுதான். சூரியன் நமக்கு அப்பா தானே, அப்போ நமக்கு அப்பா சூரியன் தானே. அப்ப சூரியன் செத்த அன்னைக்கு நான் எங்க அப்பா தாத்தா பாட்டிக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பேன். அது வரைக்கும் அது தெய்வம், அதுக்கு கொடுத்த உருவம். என் குலம் எனக்கு சாமி. ஏங்க காக்கா கூட்டம் கூட்டமா வாழும், அதன் கூட்டத்துல தான் சேரும். காக்கா இனம் பெருசு, எங்க வேலைக்கு போனாலும் தன் கூட்டத்தோட சேர்ந்துரும். நீ வேலைக்கு போன இடத்துல அங்கேயே தங்கிடுற, கண்ட கண்ட கோயிலை சுத்தி கும்பிடுற. தன் தெய்வத்தை தவிர பிற தெய்வத்திடம் போவது மாற்றான் தாய் சோறு போடுவா. மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும் சூட இயலாது. மாற்றான் தாய் சோறு போடும், தாய்ப்பாலை தாயை அன்றி வேற யாரும் ஊட்ட இயலாது. அது மாதிரிதான் குல தெய்வம் நம் குலமே தெய்வம். அதனால எட்டு வழி போனாதான் கிளியர் ஆகும். நீங்க இஷ்ட தெய்வங்கிறது ஒவ்வொரு கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி நெகட்டிவ் வழி உள்ள தெய்வத்தை தான் அதிகமாக இழுக்கும். உங்களுக்கு எந்த தெய்வத்தை வணங்கினால் நன்மை பெறுங்கிறத பார்த்து அறிஞ்சு செயல்படுங்க. அதுக்கு தான் முருகன் அறிவு வடிவு அறிவு வடிவில் வாழ்கிறான். நீங்க முருகன்கிட்ட வேண்டும் போது அங்க கண்டிப்பா அந்த ஒளி, முருகன் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் முருகா இந்த அறியாமைங்கிற இருளை போக்கி நீ முழுமையா குடிவான்னு வே வேண்டு, அது கிடைக்கும் இது கிடைக்குங்காத அறிவு வந்தா முழுமையா எல்லாமே கிடைக்கும். அறிவால் பெற முடியாதது எதுவுமே இல்லை. அறியாமை மட்டுமே இருளை தரும். அறிவு என்றும் ஒளி பெறும், ஒளியை தரும், வாழ்வு வளம் பெறும்.